ஓம் ஸ்ரீராம் ஜெய்ராம் ஜெய் ஜெய்ராம். குருவாரம் குரு சிந்தனை. ஆனந்தாசிரமத்தின் குருவான பப்பா சுவாமி ராம்தாஸ் அவர்கள், பூஜ்ய மாதாஜி கிருஷ்ணாபாய் அவர்கள், பூஜ்ய சுவாமி சச்சிதானந்தா அவர்களின் ஆசியுடன் இந்த வார பதிவை கேட்டு மகிழ்வோம். இந்த வாரம் சிறுமலை யாத்திரை அனுபவங்கள். திண்டுக்கல் மாவட்டத்தில் இயற்கை சூழலில் உள்ள சிறுமலை என்ற மலை பிரதேசத்தில் சுவாமி முக்தானந்தாஜி அவர்கள் முன்னிலையில் சென்னை ஆனந்தாசிரம் சத்சங் சமிதி அன்பர்கள் பங்கேற்ற ஆன்மீக முகாம் 4 நாட்கள் நடைபெற்றது. சிறுமலை என்ற இடம் மிகவும் அருமையான மலை பிரதேசமாக இருந்தது. இயற்கை அன்னை தனது கரங்களால் பச்சை பசேலென இயற்கை ஓவியங்களை வரைந்திருந்தாள். இடம் மிகவும் ரம்மியமாக மனதிற்கு இதமளிப்பதாக இருந்தது. 4 நாட்கள் சுவாமிஜியின் சத்சங்கத்திலிருந்து அந்த இயற்கை அன்னையுடன் ஒன்றி இருக்க திருவருள் துணை புரிந்தது. சுவாமிஜியின் சத்சங்க அருள்மொழிகளை தங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். சத்சங்கம் பப்பாவினுடைய கடவுளை தேடி என்ற புத்தகத்திலிருந்து ஆரம்பமானது. சுவாமிஜி கூறினார், பப்பாவும் நம்மை போல மனிதர்தான். அவருக்கும் குடும்பம் இருந்தது, பண கஷ்டம் இருந்தது. ஆனால் எப்படி விட்டல் ராவாக இருந்தவர் பப்பாவாக ஆகினார் என்பதை நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும் என்றார். பப்பாவின் வாழ்க்கை போராட்டம் நிறைந்ததாக இருக்கும்போது அவர் தன் கஷ்டத்தை தீர்க்க இறைவனிடம் பிரார்த்திக்கவில்லை. அமைதி எங்கே, விடுதலை எங்கே என்று ஏக்கத்தை உளமுருகி கண்ணீராக பிரார்த்தனையை வைத்தார். அவருடைய பொருளாதார சூழ்நிலையில் ஒருவர் உதவ வந்தார். அந்த நபரிடம் கூட, நீங்கள் இந்த தொழிலுக்கு வந்தால் என் நிலைமைதான் உங்களுக்கு வரும் என்று கூறினார். இந்த இடத்தில் நாம் இருந்தால் என்ன செய்வோம்? நாம் தற்சமயம் நம் சிரமத்தை தீர்ப்பதற்கு ஒருவர் வந்தார் என்றுதான் நினைப்போம். ஆனால் பப்பா அப்படி எண்ணவில்லை. இதுதான் நமக்கும் அவருக்கும் உள்ள வித்தியாசம். உண்மையை உள்ளபடி துணிவுடன் உரைக்கும் மனதிடம் அவரிடம் அப்பொழுதே இருந்தது. எப்படி ஒரு மழைத்துளி மூலம் முத்து கடலின் அடியிலிருந்து உருவாகிறதோ அதுபோலதான் பப்பா, ரமணர் போன்ற மகான்கள் எல்லாம். இந்த இடத்தில் சுவாமிஜி கூறும் பொழுது நமக்கும் பப்பாவுக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம் உணர வேண்டும் என்று சுவாமிஜி விளக்கமாக எடுத்துரைத்தார். அதுபோல மற்றொரு சம்பவத்தையும் சுவாமிஜி கூறினார்.
பப்பா ஒரு காலகட்டத்தில் ராமநாமத்தை திரும்ப திரும்ப ஜபிக்க துவங்கி அதன் மூலம் அவருடைய மனதில் அமைதியும் மகிழ்ச்சியும் தோன்றலாயிற்று. அவர் தொடர்ந்து அந்த புனித நாமத்தை இடைவிடாமல் சொல்லியதால் அந்த நாமத்தால் ஈர்க்கப்பட்டு அவரையும் அறியாமல் எந்த நேரமும் எந்த பணியில் ஈடுபட்டிருக்கும் போதும் தெருவில் நடக்கும் போதும் அந்த நாமத்தை உச்சரிப்பதும் அல்லது அது தானாக மெல்லிய ஒலியாக அவர் மனதில் எழுவதும் தானாக நடந்து வந்தது. இரவு நேர உணவை தவிர்த்தார். உடலுக்கான சுகங்களையும் தேவைகளையும் குறைத்து கொண்டார். வேகமாக மாறிக்கொண்டு வந்த அவருடைய இந்த புதிய வாழ்க்கை அவரது மனைவியை மிகுந்த பயத்திற்கும் கவலைக்கும் உள்ளாக்கியது. எவ்வளவோ மன்றாடியும் எதிர்ப்பு தெரிவித்தும் அவர் மனைவியாலோ அல்லது மகளாலோ அவர் போக்கிலிருந்து அவரை திருப்ப முடியவில்லை. காரணம், எதை அவர் அறிந்து அடைய மிகவும் முயற்சி செய்தாரோ அந்த எல்லாம் வல்ல மகாசக்தியே தற்பொழுது தன்னை இந்த பாதைக்கு திருப்பியது என்று அவர் உறுதியாக நம்பினார். இந்த சமயத்தில் பப்பாவின் மனைவி பப்பாவின் அப்பாவை அழைத்து கூறிய போது, அவர்கள் அனைவரும் பேசிக் கொண்டிருக்கும் போது பப்பா எழுந்து போய் வந்தார். எங்கே சென்றீர்கள் என்று கேட்டதற்கு, ராம் எழுந்திருக்கச் சொன்னார், ராம் போக சொன்னார், ராம் அமர சொன்னார் என்று கூறுவதிலிருந்து பப்பாவின் தந்தைக்கு பப்பாவின் நிலை புரிந்தது. பிறகு பப்பாவின் தந்தை பப்பாவுக்கு ராமநாமம் உபதேசித்து அதை இடைவிடாமல் செய்து வந்தால் அழியா ஆனந்தத்தை ராம் அருள்வான் என்று உறுதியளித்தார். இதிலிருந்து நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் ராம்தான் செய்கிறார் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. கடவுளை தேடி புத்தகத்தை படிக்கும் பொழுது நாம் தெரிந்து கொண்ட இன்னொரு கருத்து என்னவென்றால், நடந்ததை அப்படியே ஏற்றுக்கொண்டார் பப்பா. அதற்கு சில சான்றுகளை இந்த இடத்தில் பகிர்வோம். பாண்டிச்சேரியில் அரவிந்தரை காண முடியாத நிலை, திருப்பதியில் பெருமாளை தரிசிக்காத நிலை, பூரியில் சிறப்பாக தரிசனம் கிடைத்த நிலை, அனைத்தையும் பப்பா ஒன்றாக கருதினார் என்றால் அவர் நடந்ததை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இருந்தார் என்பது நமக்கு தெளிவாகிறது. ஒரு முறை பப்பா ஒரு பக்தருக்கு வேண்டியதை அனைத்தையும் கொடுத்து கொண்டே இருந்தார். சில நாட்களுக்கு பிறகு பக்தர் பப்பாவிடம், நீங்கள் எனக்கு வேண்டியதையெல்லாம் கொடுத்து கொண்டே இருக்கிறீர்கள், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அதுபோல நாம் நான் என்னுடையது என்ற நிலையிலிருந்து நாம் என்று மாற துவங்கினால் பகவான் நம்மை பார்த்து கொள்வார் என்பது தெல்ல தெளிவாக புரிகிறது.
இரண்டாவது நாள் மௌன சாதனை நடந்தது. காலை முதல் மாலை வரை மௌனம் அனுசரிக்கப்பட்டது. சுவாமிஜியின் மௌன சத்சங்கத்தில் உள்நோக்கி பயணம் சிறப்பாக அமைந்தது. அதை வார்த்தைகளால் கூற முடியாது, ஒவ்வொருவரும் அனுபவிக்கத்தான் முடியும். மௌனம் நாம் ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய ஒன்றாகும். அது மட்டுமின்றி நாம் சாதனையில் முன்னோக்கி செல்ல அது மிகவும் உதவியாக இருக்கும் என்பது நிச்சயம். மூன்றாவது நாளும் நான்காவது நாளும் பகவத்கீதை பற்றிய சத்சங்கம் நடைபெற்றது. முதலில் பகவத்கீதை என்றால் நாம் தெரிந்து கொண்டது கிருஷ்ண பகவான் அர்ஜுனனுக்கு உபதேசித்தது என்பதும், இது வயதான காலத்தில் நாம் படிக்க வேண்டியது, இது வீட்டில் இருப்பது மிகவும் நல்லது என்ற கருத்துதான் நம்மிடம் இயல்பாக இருக்கிறது. ஆனால் சுவாமிஜி பகவத்கீதை நம் வாழ்க்கையுடன் இணைந்தது என்பதை பல உதாரணங்களுடன் இந்த சத்சங்கத்தில் விளக்கினார். அதில் சிலவற்றை உங்களுடன் பகிர்கிறோம். சுவாமிஜி பகவத்கீதை என்பது செல்ஃப் SHELF இல் இருக்க வேண்டியது அல்ல, செல்ஃப் SELF இல் வரவேண்டியது என்றார். ஏனென்றால் பகவத்கீதை அன்றாட வாழ்க்கையுடன் இணைந்தது. இது வாழ்க்கையை செம்மைப்படுத்த உதவுகிறது, மனதை தூய்மைப்படுத்த உதவுகிறது. பகவத்கீதை ஒரு சுத்திகரிப்பு நிலையமாக உள்ளது என்று கூறினார். அதாவது வாழ்க்கையுடன் இணைந்தது. கீதையின் கருத்துக்களை ஆழ்ந்து சிந்தனை செய்தால் அது நம்மை செம்மைப்படுத்தும் சுத்திகரிப்பு நிலையமாக உள்ளது. இதை நாம் எப்படி புரிந்து கொள்வது என்று நாம் யோசிக்கிறோம். அதற்கு சுவாமிஜி உதாரணமாக ஒவ்வொரு அத்தியாயத்திலிருந்தும் ஒரு ஸ்லோகத்தை எடுத்து அதற்கு விளக்கம் கொடுத்து அந்த விளக்கத்தை நாம் புரிந்து கொண்டு அதற்கு ஒரு இயற்கையாக ஒரு உதாரணம் மூலம் அன்றாட வாழ்க்கையில் நடந்த சம்பவத்துடன் கூறும் பொழுது நம்மை அது யோசிக்க வைக்கிறது. இந்த முறையிலும் நம்மால் சிந்திக்க முடியும் என்பதை சுவாமிஜி கூறியதிலிருந்து நாம் அறிந்து கொண்டோம். அதற்கான சில உதாரணங்களை இங்கு அளிக்கிறோம். ஸ்லோகத்தில் ஏதேனும் பிழை இருந்தால் மன்னித்துக் கொள்ளவும். அத்தியாயம் 2, ஸ்லோகம் 48. யோகஸ்தக குரு கர்மாணி சங்கம் த்யக்த்வா தனஞ்சய சித்த யசித்யோ சமோ பூத்வா சமத்வம் யோக உச்யதே.
தனஞ்சயா, யோகத்தில் நிலை பெற்று பற்றுதலை துறந்து வெற்றி தோல்விகளில் சமமாக இருந்து உன் செயல்களை செய். இத்தகைய சமமான மனநிலையே யோகா என்று அழைக்கப்படுகிறது. எல்லா சூழ்நிலைகளிலும் சமநிலையுடன் இருங்கள். வாழ்க்கை உச்ச நிலைகளுக்கு இடையில் ஊசலாடுகிறது. இன்பம் மற்றும் துன்பம், வெற்றி மற்றும் தோல்வி முதலியன. நன்கு வேரூன்றிய மரத்தைப் போல ஒரு நிலையான மனம் புயல்களால் அசைக்கப்படாமல் இருக்கும். உண்மையான நேர்த்தியானது அசைக்க முடியாத சமநிலையில் உள்ளது. எடுத்துக்காட்டுகள்: இயற்கை அன்னை, ஆறு. ஒரு நதி கடலை நோக்கி சீராக பாய்கிறது. வழியில் பாறைகள், விழுந்த மரங்கள் மற்றும் சீரற்ற நிலப்பரப்புகளை சந்திக்கிறது. அது புகார் செய்யாது, எதிர்க்காது, நிறுத்தாது. அதற்கு பதிலாக அது தகவமைத்துக் கொள்கிறது. அதன் போக்கை பராமரிக்கும் போது தடைகளுக்கு மேல் சுற்றி அல்லது தடைகள் வழியாகவும் பாய்கிறது. இது பகவத்கீதையில் கற்பிக்கப்படும் சமத்துவத்தை பிரதிபலிக்கிறது. வெற்றி மற்றும் தோல்வி, இன்பம் மற்றும் துன்பம், பாராட்டு மற்றும் பழி ஆகியவற்றின் மத்தியில் நிலையாக இருப்பது. நதியைப் போலவே எதிர்வினைகள் மற்றும் இடையூறுகளில் சிக்கிக்கொள்ளாமல் உள்நிலை தன்மையுடன் முன்னேறுவதன் மூலம் நம் எண்ணங்களையும் செயல்களையும் செம்மைப்படுத்துகிறோம். அன்றாட வாழ்க்கை. வெற்றி என்பது ஒரு கட்டம் மட்டுமே. 14 வயது சிறுவனான துளசிராம் வளர்ந்து வரும் டென்னிஸ் வீரராக இருந்தார். AITA ஏற்பாடு செய்த போட்டிகளில் ஒன்றில் எதிராளி அவருக்கு கடுமையான போட்டியை கொடுத்தார். துளசிராம் போட்டியில் வெற்றி பெற்றார். பார்வையாளர்கள் அவரை எழுந்து நின்று கைத்தட்டி பாராட்டினர். எல்லா நேரங்களிலும் துளசிராம் சமநிலையில் இருந்தார். உற்சாகமடையவில்லை. உற்சாகமடைந்த அவரது தாய் அவரிடம் ஓடி வந்து வெற்றியால் ஏன் உற்சாகமாக இல்லை என்று கேட்டபோது, சிறுவன் தனது எதிராளியும் நன்றாக விளையாடினார் என்றும் தோல்விக்கு பிறகு எதிராளியின் உணர்வுகளை இனி காயப்படுத்த விரும்பவில்லை என்றும் பதிலளித்தார். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு போட்டியில் ஒருவர் மட்டுமே வெற்றி பெற முடியும். அவர் வென்றார். மற்றொரு உதாரணம், அத்தியாயம் 3, ஸ்லோகம் 34. இந்திரியஸ் ஏந்திரியஸ்யார்த்தே ராகத்வேஷௌ வ்யவஸ்திதௌ நயோர்ன வசமாக சேத்தௌ ஹ்யயஸ்ய பரிபந்தினௌ.
பற்றுதல் மற்றும் வெறுப்பு ஒவ்வொரு புலன் விஷயத்திலும் இயல்பாகவே உள்ளன. ஆனால் அவற்றின் ஆதிக்கத்தின் கீழ் ஒருவர் வரக்கூடாது. ஏனெனில் அவை பாதையில் உள்ள தடைகள். ஈர்ப்பு மற்றும் வெறுப்பால் பாதிக்கப்படாமல் இருங்கள். ஒரு முரட்டு மனம் விருப்பு வெறுப்புகளுக்கு ஒரு கை பாவை. ஒரு சுத்திகரிக்கப்பட்ட மனம் சுதந்திரமாக இருக்கும். தூண்டுதலை விட ஞானத்தையும் குழப்பத்தை விட தெளிவையும் தேர்ந்தெடுக்கும். எடுத்துக்காட்டுகள்: இயற்கை தாய், சூரியன். சூரியன் அனைத்தின் மீதும் சமமாக பிரகாசிக்கிறது. ஒரு அரண்மனை அல்லது சிறைச்சாலை, தாமரை அல்லது சேற்று சதுப்பு நிலம், அது ஒரு அழகான தோட்டத்தால் ஈர்க்கப்படுவதில்லை அல்லது ஒரு வறண்ட பாலைவனத்தால் விரட்டப்படுவதில்லை. அதன் இயல்பு அது பிரகாசிப்பதால் பாதிக்கப்படாமல் ஒளியையும் அரவணைப்பையும் தருவதாகும். இது பகவத்கீதையின் பற்றுதல் மற்றும் வெறுப்பை வெல்வது பற்றிய போதனையை பிரதிபலிக்கிறது. சூரியன் விருப்பமின்றி தனது கடமையை தொடர்வது போல இன்பம் அல்லது அதிருப்தி, விருப்பு வெறுப்புகளில் சிக்கிக் கொள்ளாமல் நம் மனதை செம்மைப்படுத்துகிறோம். நாம் செயல்படும் போது வெளிப்புற ஈர்ப்புகளை விட உள் விழிப்புணர்வுடன் நாம் நிலையாகவும் சுதந்திரமாகவும் இருக்கிறோம். அன்றாட வாழ்க்கை. ஒரு மருத்துவரின் மகிழ்ச்சி, அதற்கு அப்பால் வலியை குறைத்தல். 3 வயது சிறுவன் ஒருவன் நாள் முழுவதும் சிறுநீர் கழிக்க முடியவில்லை. அமைதியின்மை ஏற்பட்டு கத்த ஆரம்பித்தான். அவனை ஒரு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். குழந்தை மருத்துவர் உடனடியாக அவரை ஒரு பெஞ்சில் நிற்க வைத்து வயிற்றை அழுத்தத் தொடங்கினார். திடீரென்று சிறுநீர் மருத்துவரின் முகத்திலும் துணிகளிலும் தெறித்தது. இதை பார்த்த சிறுவனின் தந்தை மிகவும் வெட்கப்பட்டார். ஆனால் சிறுவன் தனது துன்பத்திலிருந்து விடுபட்டதில் மருத்துவர் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். மருத்துவம் மற்றும் துணை மருத்துவ தொழில்களில் நோயாளிகள் மீது பற்று இருக்காது. இருப்பினும் நோயாளிகள் மீது அன்பும் அக்கறையும் இருக்கும் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். மற்றொரு உதாரணம், அத்தியாயம் 4, ஸ்லோகம் 20. த்வக்த்வா கர்ம ஃபலாசங்கம் நித்யத்ருப்தோ நிராஸ்ரயக கர்மண்ய பிரப்ரவ்ருத்தோ அபி நைவ கிஞ்சித் கரோதி சக. செயல்களின் பலன்களில் பற்றுதலை துறந்து எப்போதும் திருப்தியடைந்து சார்பு நிலையிலிருந்து விடுபட்டு செயலில் முழுமையாக ஈடுபட்டிருந்தாலும் உண்மையிலேயே எதையும் செய்யாதவன். தனிமையில் இருக்கும்போது செயல்களில் முழுமையாக ஈடுபடுங்கள்.
முழு அர்ப்பணிப்புடன் ஆனால் எதிர்பார்ப்புகளின் சுமை இல்லாமல் வேலை செய்யுங்கள். கடலை நோக்கி சளைக்காமல் பாயும் நதியைப் போல செயல்கள் வெகுமதிகளுக்காக ஏங்காமல் இயற்கையாகவும் சிரமமின்றியும் இருக்கட்டும். எடுத்துக்காட்டுகள்: இயற்கை தாய் மரம். ஒரு மரம் கனிகளை தருகிறது, நிழலை தருகிறது, அயராது ஆக்சிஜனை கொடுக்கிறது. ஆனால் அது ஒருபோதும் உரிமை கோருவதில்லை அல்லது எதையும் எதிர்பார்க்காது. அதன் பழங்கள் பழுக்கும்போது அவை அனுபவிக்கப்பட்டாலும் வீணடிக்கப்பட்டாலும் அல்லது எடுத்து செல்லப்பட்டாலும் அவற்றை விட்டுவிடுகிறது. மரம் அதன் நோக்கத்தில் முழுமையாக ஈடுபடுகிறது, ஆனால் விளைவுகளிலிருந்து விலகியே நிற்கிறது. இது கர்மயோகம் பற்றிய பகவத்கீதையின் போதனையை பிரதிபலிக்கிறது. செயல்களை அர்ப்பணிப்புடன் செய்து அதே நேரத்தில் பலனையும் விட்டுக் கொடுக்கிறோம். மரத்தைப் போலவே நாம் நமது வேலையை சுயநலமின்றி அவருக்கு அர்ப்பணிப்பாக செய்வதன் மூலம் நம் மனதை செம்மைப்படுத்துகிறோம். எந்த பற்றுதலும் இல்லாமல் வெற்றி அல்லது தோல்வி, உண்மையான நிறைவு என்பது செயலிலே உள்ளது, அதன் வெகுமதிகளில் அல்ல என்பதை அறிவது. அன்றாட வாழ்க்கை. சுயநலமின்றி அசாதாரண வேலைகளை செய்தல். பீகார் மாநிலம் கயா அருகே உள்ள கஹியர் கிராமத்தை சேர்ந்த தக்ஷ்ரத் மஞ்சி ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர். அவரது மனைவி ஃபால்குனி தேவிக்கு உடனடி மருத்துவ தேவைப்பட்டது. அருகில் உள்ள மருத்துவ மையம் 70 கிலோமீட்டர் தொலைவில் இருந்தது. மலையை சுற்றி பயணம் செய்வதன் மூலம் மட்டுமே அங்கு செல்ல முடியும். பாதையின் தூரம் மற்றும் கரடுமுரடான தன்மை காரணமாக அவரால் தனது மனைவியை காப்பாற்ற முடியவில்லை. சரியான நேரத்தில் மருத்துவ உதவி இல்லாமல் தனது மனைவியைப் போல வேறு யாரும் இறக்கக்கூடாது என்பதை உறுதி செய்ய ஒரு மலையின் வழியாக ஒரு பாதையை வெட்டும் மிக கடினமான பணியை தனியாக மேற்கொள்ள அவர் தீர்மானித்தார். 22 ஆண்டுகளாக இரவும் பகலும் அவர் உழைத்தார். இதனால் தனது கிராமத்திலிருந்து மருத்துவமனைக்கு செல்லும் தூரத்தை 70 கிலோமீட்டரிலிருந்து 15 கிலோமீட்டராக குறைத்தார். இந்த மிகவும் துணிச்சலான பணியை மேற்கொள்வதில் அவர் ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டிருந்த போதிலும் வெற்றி அவரை பெருமையிலோ அல்லது தோல்வியிலோ பிணைக்க அவர் ஒருபோதும் அனுமதிக்கவில்லை. அவர் இந்த தன்னலமற்ற சேவையில் முழுமையாக ஈடுபட்டார். ஆனாலும் பாராட்டு, புகழ் அல்லது பலன்கள் மீதான பற்றுதல் இல்லாமல் இருந்தார். எதையும் எதிர்பார்க்கவில்லை.
அடுத்தது சுவாமிஜி கூறினார், நாம் எங்கிருந்து வந்தோம் என்று கேட்டால் அம்மா அப்பா என்போம். அதையும் தாண்டி யோசிக்கும் பொழுது அவர்களுடைய அம்மா அப்பா என்போம். இப்படி சென்று கொண்டே இருக்கும். ஆனால் இறுதியாக நாம் எங்கிருந்து வந்தோம் என்று யோசித்தால் அது பகவான் என்பது நமக்கு புரிய வரும். அதுபோல நாம் ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு செயலிலும் நாம் உள்ளார்ந்து யோசிக்க வேண்டும். மேலே நாம் கூறியது போல ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் விளக்கத்தை எடுத்து பார்க்கும் பொழுது நாம் ஒரு செயலை செய்யும் போது அன்பாகவும் நேர்த்தியாகவும் அர்ப்பணிப்பாகவும் நன்றி உணர்வுடனும் ஒரு செயலை நாம் செய்ய வேண்டும் என்று புரிகிறது. ஒவ்வொரு செயலையும் பகவானுக்கு சேவையாக நம்மால் செய்ய முடிகிறதா என்பதை யோசிக்க வேண்டும். இந்த இடத்தில் பகவத்கீதை மனதை சுத்திகரிக்கிறது என்று சொல்லும்போது மனசை எப்படி சுத்திகரிப்பது என்ற ஒரு கேள்வி நம்முள் எழும். அந்த கேள்விக்கு சுவாமிஜி கூறுகிறார், நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் பகவானுடைய சேவையாக செய்ய வேண்டும். நாமம், தியானம் ஆகியவற்றின் மூலம் நம் மனதை சுத்திகரிக்க முடியும். எப்படி பப்பா நாமத்தை இடைவிடாமல் உச்சரித்துக் கொண்டிருந்தாரோ அதுபோல எது நடந்தாலும் ஏற்றுக்கொண்டாரோ அதுபோல ஒவ்வொன்றையும் நாம் மாற்ற முயற்சிக்கும் பொழுது அந்த மனசு சுத்திகரிக்கப்படுகிறது. சுவாமிஜி கீதையின் 18 அத்தியாயங்களிலிருந்து ஒரு ஸ்லோகத்திற்கு உதாரணம் கொடுத்தார். இறுதியாக சுவாமிஜி கூறினார், பஞ்ச பாண்டவர்கள் நம்முடைய ஐம்புலன்கள், 100 கௌரவர்கள் நம்முடைய இச்சை, அர்ஜுனன் என்பவர் நான் என்பதும் கிருஷ்ணர் பகவான் என்பதாகும். இந்த ஐம்புலன்களுக்கும் இந்த இச்சைகளுக்கும் இடையே நடக்கும் போர்தான் இந்த குருஷேத்திர போர் என்று கூறினார். நாம் மகாபாரதத்தை வெறும் கதையாகத்தான் இதுவரை கேட்டிருக்கிறோம். விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்கிறோம். ஆனால் சுவாமிஜி சத்சங்கத்தின் மூலம் அது எவ்வாறு நம் அன்றாட வாழ்வுடன் இணைந்தது என்பதை புரிய வைத்தார். சுவாமிஜி கூறினார், இவ்வாறாக 15 நாட்களுக்கு ஒரு ஸ்லோகம் என்று எடுத்து சில வாழ்க்கை உதாரணங்களுடன் நம்மால் இணைக்க முடியுமா என்பதை முயற்சிக்க வேண்டும் என்றார். முக்கியமாக நம் வாழ்க்கையில் நடந்தது, நம் வாழ்க்கையின் இதுபோல் பல நிகழ்வுகள் நடந்திருக்கும், அதை யோசித்து நம்மால் இணைக்க முடியுமா என்று முயற்சி மேற்கொள்ள சொல்லியிருக்கிறார். அன்பர்கள் இதை முயற்சி செய்தால் ஆசிரமத்திற்கு இமெயில் மூலம் அனுப்பலாம். இந்த பதிவிலிருந்து நாம் பல கருத்துக்களை பரம் பூஜ்ய பப்பா, மாதாஜி, சுவாமிஜியின் அருளாலும் முக்தானந்த சுவாமிஜியின் அருளாலும் கடைபிடிக்கவும் செயல்படுத்தவும் முயற்சிப்போம்.
இத்துடன் சத்குரு சிந்தனையை நிறைவு செய்வோம். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம்.